வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னொரு விசேஷித்த நாள்ல நம்முடைய ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கும்படியாக நம்ம எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். சிறிய ஜெபத்தோடு தொடங்குவோம் வாங்க. பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னொரு முறை இந்த காலை நேரத்துல எங்களுடைய தேவைகளை நீர் அறிந்து நீங்க பேசுங்க. உம்முடைய ஜீவ வார்த்தையினாலே எங்களை பலப்படுத்தும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? தேவ கிருபையில முன் சென்று கொண்டு இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் சரீரத்துக்கு உணவு எப்படி அவசியமோ அது போல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவனுடைய வசனம் கூட அதே போலதான் தேவை. மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனின் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொன்னபடி நாம தேவனோடு சகவாசம் செய்வது, தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்வது, ஒவ்வொரு நாளும் அவருடைய வாசல்ல நிற்பது நமக்கு எவ்வளவு நல்லது. பாருங்க, இந்த உலகத்துல நாம வாழணும்னா எவ்வளவு இருந்தாலும், அப்படின்னா ஆகாரம் இருந்தாலும், வஸ்திரங்கள் இருந்தாலும், வீடு இருந்தாலும், வாகனம் இருந்தாலும், வேலை இருந்தாலும், சொத்து பத்து இருந்தாலும், எல்லாம் இருந்தாலும் கூட ஆண்டவர் நமக்கு துணையா இராவிட்டால், ஆண்டவர் நம்மோடு இல்லாவிட்டா நம்ம வாழ்க்கை கந்தர்கோலமா தான் இருக்குங்க. கஷ்டங்களும் பஞ்சங்களோட தான் இருக்கும். பிரச்சனைகளும் போராட்டங்களோடு கூட தான் இருக்கும். ஏன்னா ஆண்டவர் நம்மை ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கா ஒரு பொருளை போல செய்யல. ஆனால் தேவன் நம்மை தம்முடைய சாயல்ல, தம்முடைய ரூபத்துல செய்திருக்கிறார். மனுஷனுடைய இந்த எல்லா அவயவங்களையும் சில வேலைகளுக்காக உருவாக்கினார். ஆனால் நம்முடைய இருதயத்தை அவருடைய ஆலயமாக இருக்கும்படிக்கு உருவாக்கி இருக்கிறார். அவர் இருக்க வேண்டிய இடத்துல வேற எதை வைத்திருந்தாலும் கூட அது நிறைவா இருக்காதுங்க. இன்றைக்கு தேவனுடைய ஸ்தானத்தை ஒரு வாழ்க்கையில பணத்துக்கு, வருமானத்துக்கு, உலகத்துக்கும் மனுஷங்களுக்கும் முக்கியத்துவத்தை கொடுக்கறதுனால அவங்க எல்லாரும் கூட ஒரு நேரம் நல்லா இருக்கிறது போல இருந்தா கூட அவர்களுடைய முடிவு அது பயங்கரமா இருப்பதை பார்க்க முடியுங்க.
என் தேவன் எனக்கு துணையா இருக்கிறாரா இல்லையா? அவர் நம்மிடத்தில் இருக்கிறார் என்ற உணர்வு இருக்கா இல்லையா என்று ஆவிக்குரிய நிலையில இருக்கிற நாம ஒவ்வொரு நேரமும் பரிசோதித்துக் கொள்ளணும். நீங்க நம்புறீங்களா? இம்மானுவேல் என்று இப்பதான் நாம கற்றுக்கொண்டோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி தான் இதை தியானிச்சோம்னு சொல்லலாம். எத்தனை தேவ செய்தியை கேட்டோம். தேவன் நமக்கு துணை. என் தேவன் எனக்கு துணையா இருக்கிறாரு என்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? என் ஆண்டவர் என்னை மறந்துவிட மாட்டார், அவர் கண் பார்வை என் மீது இருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கா? அப்பொழுது தைரியமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஒருமுறை செப்பனியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. அந்நாளிலே எருசலேமை பார்த்து இப்படியாக சொல்லப்படும், எருசலேமே பயப்படாதே, சியோனே உன் கைகளை தளரவிடாதே, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார், உங்க மத்தியில் இருக்கிறார். எங்கே 2-3 பேர் என் நாமத்திலே கூடுவார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்னவர் இந்த ஆண்டவர் இன்றைக்கும் ஆவியானவராக நம்மோடு இருக்கிறார், நம் மத்தியிலே இருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். அவர் இருக்கிறார் என்ற உணர்வை நம்ம அறியணும். எஸ், ஆண்டவரை நம்ம சரீர கண்களால பார்க்க முடியாம போலாம், அவருடைய சமூகத்தை நம்ம உணர முடியும். நாம பாவம் செய்யும் போது, தேவனுக்கு துக்கம் உண்டாக்கும் போது, தேவனுடைய ஆவியை, தேவனுடைய சமாதானத்தை இழந்து போகும்போது அது கூட நமக்கு தெரியும், தேவன் நம்மை விட்டு விட்டார். பாத்தீங்களா? நாம அநேக முறை நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த நிலையில இருக்கிறோம்னு உணராமலே, ஒருவேளை பழக்க தோஷத்துல பக்தியை நடத்துறோமோ என்னமோ, தனிப்பட்ட முறையில தேவனோடு சகவாசம் செய்யணும். ஏன்னா நம் தேவன் நம் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உங்களை ரட்சிப்பாரு. இந்த ரட்சிப்பு என்ற வார்த்தையை ஒரு கிறிஸ்தவ வார்த்தையாக எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. ரட்சிப்புனா மனம் திரும்புதல் மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா ரட்சிப்புனா ரட்சிக்கப்படுவது என்றா அநேக விஷயங்கள்ல இருந்து நமக்கு ரட்சிப்பு வேண்டும். என்னங்க, நீங்க ரொம்ப கடன் பிரச்சனையில இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கடன்ல இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்க, ரொம்ப கிரிட்டிக்கல் நிலையில இருக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அந்த கடனை கட்டலன்னா வீட்டை ஜப்தி பண்ணுவாங்க என்ற நிலைக்கு வந்து நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல எதிர்பாராத விதத்துல உங்களுக்கு யாராவது வந்து கட்ட வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்து உங்க வீடு ஏலத்துக்கு போகாதபடிக்கு, உங்க வீடு ஜப்தி பண்ணப்படாதபடிக்கு அவங்க உங்களுக்கு உதவி செய்தவங்க இருந்தா அவங்கள என்னன்னு சொல்லுவீங்க?
ரட்சித்துட்டாங்கப்பா சரியான நேரத்துல, ஆபத்துல உதவி செய்தவங்கன்னு சொல்லுவோம். அப்படின்னா நமக்கு பணம் தேவைப்படும் போது, எஸ், இன்னைக்கு பணம் தேவையில அநேகர் சிக்கி கொண்டு இருக்கிறாங்க. கையில காசு கிடைக்கிறது இல்லைன்னு அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுட்டு வட்டிகளுக்கு, எவ்வளவோ அதிக வட்டிகளுக்கு, எவ்வளவு வட்டியா இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்கன்னு கிடைச்சா போதுன்ற திருப்தியில இன்றைக்கு அநேகர் வட்டிக்கு கடனை வாங்கி கொண்டு கடன்கள்ல சிக்கி கொண்டு வெளியே வருகிற சூழ்நிலை இல்லாம, ரட்சிக்கிற நபர் இல்லாம சிலர் ஈவன் தற்கொலை செய்து கொள்ளுகிறாங்க, சிலர் ஊரை விட்டு ஓடிடுறாங்க, போன் நம்பர்ஸ் மாத்திடுறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. வேணும்னே செய்வாங்களோ இல்ல நிஜமாவே தப்பித்துக் கொள்வதற்காக செய்வாங்களோ என்னமோ, எங்கும் போக முடியாத சூழ்நிலைக்கு நெருக்கப்பட்டு ஒருவனுடைய பாவங்கள் அவனை சிக்கல்ல வைக்குங்க. நாம பாவமா அதை நினைக்காம சாதாரணமா கடன் வாங்கணும், சாதாரணமா செலவு செய்யறோம், பொழுதுபோக்கா குடிச்சேன் கொஞ்சம், நான் பொழுதுபோக்கா ஒரு சின்ன பாவத்துக்கு இடம் கொடுத்தேன்னு நினைக்கலாம். ஆனா அந்த பொழுதுபோக்கு உங்களை சிக்கல்கள்ல வச்சிருங்க. சிக்கல்கள்ல வைக்கும் பாவம். சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் நம்ம சிக்கல்கள்ல கொண்டு போய் நிறுத்திடும். அதனாலதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த சிக்கல்கள்ல இருந்து வெளியே வர முடியாம நீங்க திரும்ப எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் இன்னும் சிக்கல்கள் ஜாஸ்தியா ஆகும். மனுஷங்கள் இடத்துல போகும்போது இன்னும் வேர்ஸ்ட் ஆகுதுங்க சிச்சுவேஷன் இன்றைக்கு. சிலர் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை கொண்டு போய் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு சொன்னா அவங்க ஊரெல்லாம் அதை சொல்லி இன்னும் அவமானத்துக்குள்ளாக ஆகுறாங்க. சில நேரம் யாருக்கும் சொல்ல முடியாம அதை நமக்குள்ளேயே நம்ம அழுத்தி கொண்டு இருப்போம். ஆனா நம்ம மறந்தே போயிடுறோம், கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார், அவர் நம்மை ரட்சிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரை நீங்க அங்கீகரித்ததுல இருந்து அவர் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவருக்கு முறையிட்டா எனக்கு ரட்சிப்பு கிடைக்கும், எனக்கு விடுதலை கிடைக்கும், எனக்கு இன்றைக்கு உதவி கிடைக்கும். எந்நேரமும் நம்ம தேவனுடைய உதவியை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய ஆண்டவர் விமோச்சகர், விமோச்சகர், ரட்சிப்பவர், நமக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பவர், நம் நடுவிலே இருக்கிறவர். நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறவர். தானியேலின் புஸ்தகத்துல சத்ரக், மேஷாக், ஆபேத்நேகோ இருக்கிறாங்க, தெரியும் இல்லையா? அந்த தேசத்துல இருந்தவங்க எல்லாம் உயர்த்தப்பட்ட அந்த விக்கிரகத்தை வணங்கணும்னு சொல்லும்போது எல்லாரும் வணங்கினாங்க. வணங்காதவங்களை அக்னி சூளையில போட்டுருவோம் என்ற போது எல்லாரும் வணங்கினாங்க. ஆனா வெறும் 3 பேர் மட்டும்தான் அந்த தேசத்திலேயே. யாருங்க அந்த 3 பேர்? யாரு? ஷத்ரக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 பேர். தானியேல் அந்த நேரத்துல வேற பட்டணத்துல இருந்தது போல சொல்லப்படுது. ஏன் தானியேல் இல்ல அப்படின்னு சிலர் கேள்வி கேட்பாங்க. தானியேல் முக்கியமானவரா இருந்ததுனால அநேக இடத்துக்கு அவரை அனுப்புவாங்க. அந்நேரத்துல அவர் அங்க இல்லாததுனால இந்த விஷயத்துல அவர் இல்ல. ஷத்ரக், மேஷாக், ஆபேத்நேகோ மூவரும் நாங்க வணங்க மாட்டோம், எங்கள் தேவனாகிய கர்த்தரை தவிர நாங்க யாருக்கும் வணங்க மாட்டோம். அப்பொழுது ராஜா அவர்களை அழைத்து, உண்மையாகவே உங்கள் தேவன் அவ்வளோ சாமர்த்தியரா? அப்படின்னா ஆமா, எங்கள் தேவன் ரட்சிக்க கூடியவர். ரட்சித்தாலும் சரி, ரட்சிக்காவிட்டாலும் நாங்க இந்த விக்கிரகத்துக்கு வணங்க மாட்டோம்னு சொன்னாங்க. ராஜாவுக்கு கோபம் வந்தது. சூளையை இன்னும் சூடாக்கி அவங்கள தூக்கி அதுல போட்டாங்க. கூக்குரல் கேட்கும் நினைச்சாங்க. ஐயோ வேதனை, ஐயோ வலிக்குது, ஐயோ சாகிறோம் என்று, ஐயோ எரிந்து போகிறோம்னு கூக்குரல் போடுவாங்கன்னு நினைச்சாங்கன்னா உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. ராஜா போய் தொங்கி பார்த்தா அந்த ஃபர்னஸ் அந்த நாட்கள்ல கிளாஸ்னால செஞ்சிருப்பாங்களாம். ஸோ டிரான்ஸ்பரண்டா இருக்கும், உள்ள என்ன நடக்குதோ கூட பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஃபர்னஸ்குள்ள அந்த அக்னி சூளையில எட்டி பார்த்த போது என்ன சொன்னாரோ பார்க்கலாம். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அதற்கு ராஜா, 3 மனுஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போடுவித்தோம். ஆமா ராஜான்னு சொன்னாங்க. உண்மைதான்னு சொன்னாங்க. என்னங்க 25ஆம் வசனத்துல, அதற்கு ராஜா, இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். நாம 3 பேரை தானே போட்டோம் உள்ள, நான் 4 பேரை காண்கிறேனே. நாம கட்டுண்டவர்களா அவங்கள உள்ள போட்டோம் இல்லையா? கட்டுகள் இல்லாம அவங்க நல்லா நடந்துட்டு இருக்காங்க, பேசி கொண்டு இருக்கிறாங்க, சுற்றி கொண்டு இருக்கிறாங்க, நல்லா ஹாப்பியா இருக்கிறாங்களே. அவ்வளோ அக்கினி எரிந்தாலும் எரிந்து போகாம இருக்கிறாங்களே, எப்படி? 4வது நபர் யாரு? அந்த 4வது நபர் ஆண்டவர், நம்முடைய ஆபத்துகளை நம்மை ரட்சிக்கிறவர். நீங்க அக்கினி போன்ற சோதனைகள் நடுவே போகும்போது உங்களுக்கு எந்த ஆபத்தும் எந்த காயங்களும் இல்லாம உங்களை காப்பாற்றுகிறவர் ஆண்டவருங்க. நமக்கு வந்த சில சோதனைகள்ல நம்ம விழுந்து போயிருந்தா இந்நேரம் என்னவா இருப்போமோ நமக்கு தெரியாதுங்க. சோதனையை ஜெயிப்பதற்கு நம்மோடு இருக்கிற ஆண்டவரின் கிருபை பலமாய் நம்மோடு இருப்பதால ஜெயிக்க முடிந்தது. கபகபன்னு எரியிற அக்கினியில போட்டா யாருங்க எரியாம இருப்பாங்க? 4 பேர் இருக்கிறாங்களே, எப்படி 3 பேரை போட்டா? நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன், பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அவர் இருந்தா பெரிய கவசங்க நமக்கு. அவர் நம்மோடு இருந்தா தீமை நமக்கு தூரமா இருக்கும். அவர் நம்மோடு இருந்தா அழிவு நமக்கு தூரமா இருக்கும். அவர் நம்மோடு இருந்தா மரணம் நம்ம பேச்சுக்கு வராது. லாசரு செத்தப்ப மார்த்தா அதுதான் சொன்னாங்க, ஆண்டவரே நீங்க எங்களோடு இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டார் ஐயா. நீங்க இல்லாத நேரம் பார்த்து சாத்தான் எங்களுக்கு இப்படி செய்துட்டான் என்பது போல, நீங்க எங்களோடு இருந்திருந்தா, மரியாளும் அதான் சொன்னாங்க, நீங்க எங்களோடு இருந்திருந்தா எங்க சகோதரன் மரித்திருக்க மாட்டாரு.
எங்கே ஆண்டவர் இருக்கிறாரோ அங்க ஜீவன் இருக்கு. எங்க ஆண்டவர் இருக்கிறாரோ அங்க பாதுகாப்பு இருக்கு. எங்க ஆண்டவர் இருக்கிறாரோ அங்கே ரட்சிப்பு இருக்கு, அங்கே ஆதரவு இருக்கு. உங்களில் ஆண்டவர் இருக்காரா? உங்களோடு ஆண்டவர் இருக்காரா? உங்க வீட்டின் முக்கிய விருந்தினரா ஆண்டவரை அழைத்திருக்கிறீங்களா? இருதயம் என்னும் ஆலயத்தில் அவர் இருக்கும்போது உங்க வாழ்க்கையில நீங்க ஒளியூட்டப்படுவீங்க, உங்க வீட்டுக்கே ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நம்ம ஏதோ தேவனுக்காக அதையும் இதையும் செய்வதற்காக பிரயாசப்படுறோம். ஆனா தேவன் நம்மை பயன்படுத்துகிறதற்கு நம்ம தேவனை எவ்வளவு துதிக்கணும். 4 பேரை அவன் பார்த்தான். அதற்கு காரணம், பயங்கரமான அக்னியிலும் அவங்க வெந்து போகல. அவங்கள வெளியே கூட்டிட்டு வந்தா ஒரு முறை பார்ப்போம். 27வது வசனத்துல, தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலஞ்செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். அவர்கள் போட்டிருந்த அந்த சால்வைகளும் கூட எரிந்து போகவில்லை. தலைமுடி டக்கு டக்குன்னு எரிஞ்சிரும் நெருப்பு சூடு பட்டாலே. தலைமுடி கூட கருகி போகல. அவர்கள் சந்தோஷமாக அந்த அக்னி சூளையில நின்று கொண்டிருப்பதை பார்த்தபோது அந்த ராஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. 4வது நபர் தேவதூதரை போல அந்த சாயல் இருந்தது. ஏன்னா தேவன் அவங்களுக்கு துணையா இருந்ததுனால எவ்வளவு ஆபத்துல கூட அவங்களும் நம்மளும் காப்பாற்றப்படுவோம். தானியேலின் புஸ்தகத்துல இந்த ஷத்ரக், மேஷக், அபேத்நேகோவை வெளியே கொண்டு வந்து அவர்களை சோதித்து பார்த்த பின்பு, இதோ இவர்களுடைய தேவன் தான் பெரிய தேவன், இப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம நம்பிக்கொள்ள வேண்டும் என்று அந்த எல்லா பட்டணங்களுக்குமே எல்லா மொழிக்காரருக்கும் அவர் தெரிவித்தாராம். நீங்க தேவனுக்காக நிப்பீங்களானா உங்கள் மூலியமா அநேகரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்களே பயந்து போயிட்டா, நீங்களே சோர்ந்து போயிட்டா, நீங்களே திகைச்சு போயிட்டா, ஆபத்து காலத்துல விசுவாசின்னு சொல்லப்படுற நீங்களே பயந்து விட்டா அப்போ அவிசுவாசிங்க என்ன செய்வாங்க? அதற்கு தான் இன்றையிலிருந்து ஆண்டவரே நீங்க என்னோடு இருங்க, என் நடுவுல இருங்க. அவர் நம் நடுவில் இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறவர், அவர் வல்லமையுள்ளவர், அவர் பலமுள்ள தேவன், அவர் நம்மை சுமக்கிறவர், அவர் நம்மை காப்பாற்றுகிறவர், அவர் நம்மை ரட்சிப்பவர். தேவா, இந்த வருஷத்துல நாங்க முன் செல்லும் போது உம்முடைய துணை, உங்க நிழல், உங்க சமூகம் எனக்கு தாங்க ஆண்டவரே என்று ஜெபத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வாங்க. பரிசுத்தமும் அன்பும் உள்ளவரே, யார் யார் எங்கிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ ஒரு முறை எங்களை பாருங்கப்பா.
எங்க வாழ்க்கையில நீங்க இல்லாம வாழணும் நாங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் எங்க வாழ்க்கை காய்ந்த வனாந்திரத்தை போல இருப்பது. எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் நீங்க இல்லாத வாழ்க்கை கொடுமையான வாழ்க்கை என்று நாங்கள் உணர்ந்து நாங்கள் எப்பொழுதும் உடைந்து நொறுங்கிய இருதயத்தை மனதை கொண்டிருக்க நீர் உடைந்த இருதயம் உள்ளவர்களை நேசிக்கிறதுனால ஆண்டவரே, அவர்கள் நடுவே இருக்க விரும்புகிறதுனாலே எங்க இருதயத்துல இருங்கப்பா. இந்த கடைசி நாட்கள்ல பயங்கரமான நாட்கள்ல நாங்க இருக்கும்போது எங்கள் பக்தியும் எங்கள் விசுவாசத்தையும் காத்து கொள்ளும்படி உண்மையுள்ள இருதயத்தோடு விசுவாசத்துல வளரும்படிக்கு கஷ்ட நஷ்டங்களை பொறுத்து கொண்டு சுவிசேஷத்தை பகிரும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யும்படி யார் யார் எங்கிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு எவ்வளவு வேதனைகளிலும் கஷ்டங்கள்ல இருக்கிறாங்களோ அவங்கள நீங்க பார்த்து பரிசுத்த ஆவியின் காரியங்களை நடத்தும்படிக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்க ஜெப விண்ணப்பங்களுக்கு பாரங்களுக்கு 8939801234 நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message அனுப்புங்க. நீங்க எந்த இடத்துல இருந்து பாக்குறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ண மறந்துடாதீங்க. டாக்டர் jayapaul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் அநேகருக்கு பயன்படும்படிக்கு இந்த கடைசி நாட்கள்ல தேவ சுவிசேஷம் ஒவ்வொருவருக்கும் சேரும்படிக்கு ஜெபிங்க. கர்த்தருக்கு சித்தமா இருந்தா நாளைக்கு இதே நேரத்துல அனுதின தியான நிகழ்ச்சியில உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையா இருப்பதாக.
Calvary darisanam, அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.